சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோவிலில் சித்திரை மாத சங்கடஹர சதுர்த்தி திருநாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் சித்தி விநாயகருக்கு மஞ்சள், திருமஞ்சன பொடி, மாவு கரைசல், பால், தயிர், பழங்கள், தேன், நெய், இளநீர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சுவாமிக்கு அருகம்புல் மாலை வண்ண மலர் மாளிகையில் கொண்டு சர்வ அலங்காரம் நடைபெற்றன. பின்னர் விநாயகர் பெருமானுக்கு உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் நடைபெற்றன. நிறைவாக தேங்காய் தீபம் ஏற்றி மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. நிறைவாக தேங்காய் தீபம் ஏற்றி மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சித்தி விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.
நமஹ. ஓம் தானிய கணபதாய நமஹ. ஓம் அனுகிரக கணபதாய நமஹ. ஓம் ஸ்ரீ மகா கற்பக கணே கணேசாய அமிர்த நைவேத்தியம் தரிசயாமி. மகாகணபதி பெருமானே பரமேஸ்வரா கற்பகநாதா கஜகர்ணாய மூஷிகாய லம்போதராய நமோ நமஹ. கற்பகாய நமோ நமஹ. நமோ நமஹ. ஸ்ரீ பரமேஸ்வராய அனுகிரகாய நமோ நமஹ. சித்திகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னாதந்தி பிரச்சோதயா. மகாகணேசாய மங்களாய நமோ நமஹ. மங்கள அமிர்தாதன அமிர்தேஸ்வர அமிர்தவட்சதார்தனம் நைவேத்தியம் தரிசயாமி. மகாகணேச பெருமானஹ சதுர்த்தி பூஜாபிஷேக அமிர்த நைவேத்தியம் தரிசயாமி. மகாதனம் கஜகணஹாதன மூஷிக பெருமானஹாரது ஸ்ரீ மகாகணேசாய நமஹாதனம் அனுகிரக ஈஸ்வர பிரிய பிரதாதனம் சர்வேஸ்வரார்தனம் வான்மகிழ் வளாது வைக வணிவளம் சுரக்க வரணம் சதர்புஜம் பிரசன்ன மரணம் தியாகே சர்வ விக்ரோப சாந்தகே மகாகணபதி அமிர்த நைவேத்தியம் தரிசயாமி. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மகாகணபதி அனுகிராதனம் சர்வம் சித்திரஸ்து. அஷ்டாவதனம் சர்வகோடி மங்களாதன அமிர்த நைவேத்யாதனம் சித்திரஸ்து. தேவ பிரச்சோதயார்த். மகாகணேசாய அமிர்த நைவேத்தியம் தரிசயாமி. மூஷிக பெருமானே, உன் மக்கள் எல்லாரும் நோயினுடைய எதுகளாமல் சகல சௌபாக்கியத்தோடு வைத்த அருள்புரி காப்பாற்றி அருள்புரி தெய்வமே. கற்பகநாதாய நமோ நமஹ.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை பொதிகை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவிலில் விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் விநாயகர் பெருமானுக்கு திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சுவாமிக்கு வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு ரோஜா மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. பின்னர் அலங்கார தீபம், கும்ப தீபம், ஏகமுக தீபம் காண்பித்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் நடத்தப்பட்டது. நிறைவாக மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்த செண்பகச்சேரியில் லட்சுமி நரசிம்மர் மற்றும் வராகி கோவிலில் கும்பாபிஷேகமாகி ஓராண்டு ஆனதை முன்னிட்டு சம்வஸ்திர அபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஹோம பூஜைகள் நடைபெற்று பூர்ணாகுதி நடைபெற்றது. பின்னர் கடம் புறப்பட்டு ஆலயத்தை வலம் வந்து கலசாபிஷேகம் செய்யப்பட்டது. முன்னதாக பால் குடங்கள் புறப்பட்டு கோவிலை வந்தடைந்தது.
அதனைத் தொடர்ந்து கணபதி, லட்சுமி நரசிம்மர், வராகியம்மன், கருடாழ்வார் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ஆலய நிர்வாகி செந்தில்குமார் மற்றும் செண்பகச்சேரி கிராமவாசிகள் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பகவதியம்மன் ஆலயத்தில் சித்திரை சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு இங்குள்ள கற்பக விநாயக பெருமானுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், நெய் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்சதீபம், மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் மூலவர் பகவதி அம்மனுக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வணங்கினர். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்பேட்டை ஸ்ரீ சக்தி கண்ணனூர் புது மாரியம்மன் ஆலய சித்திரை திருவிழாவை முன்னிட்டு இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு திருவிழா காப்பு கட்டி கம்பம் நடும் நிகழ்வு மிக விமர்சையாக நடைபெற்றது. ஐந்தாம் நாள் சனிக்கிழமையன்று காலை முதல் பக்தர்கள் புனித நீர், பால், மஞ்சள் நீர் ஊற்றியும் வணங்கினர். பின்னர் புது மாரியம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம், சந்தனம், குங்குமம் கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. அப்பொழுது கோவில் முன் அமைக்கப்பட்டுள்ள புனித கம்பத்திற்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. அப்பொழுது கோவில் முன் அமைக்கப்பட்டுள்ள புனித கம்பத்திற்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின் உற்சவர் புது மாரியம்மன் மயில் வாகனத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு பேட்டை பகுதியில் திருவீதி உலா மேளதாளத்துடன் மிக விமர்சையாக நடைபெற்றன. இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மாலை வடிசோறு அக்னி சட்டி நிகழும், முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பூமுதித்தல் நிகழ்வும், மே ஒன்றாம் தேதி பொங்கல் மாவிளக்கு கிடா வெட்டுதல், அலகு போடுதல், அக்னி சட்டி எடுத்தல் நிகழ்வும், மே இரண்டாம் தேதி கம்பம் காவிரி ஆற்றுக்கு செல்லும் நிகழ்வும், மே மூன்றாம் தேதி மஞ்சள் நீராட்டுடன் திருவிழா நிறைவு பெறுகின்றன. கோவில் நிர்வாகத்தினர் விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்பேட்டையில் உள்ள ஸ்ரீ பஞ்சமுக ஹேரம்ப மகா கணபதிக்கு சித்திரை மாத சங்கடஹர சதுர்த்தினை முன்னிட்டு பல வகை வாசனை திரவியங்களினால் சிறப்பாக அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்துடன் பஞ்ச தீபம் உட்பட மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் வணங்கி சென்றனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.